Nematoz-P என்பது தாவர ஒட்டுண்ணி நூற்புழுக்களுக்கு எதிராக செயல்படும் ஒரு பூஞ்சையான Paecilomyces Lilacinus கொண்ட உயிரி நூற்புழு கொல்லியாகும். இது ஒரு கிலோகிராம் தொகுப்பில் வருகிறது மற்றும் உங்கள் பயிர்களை இயற்கையாக பாதுகாக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. நெமடோஸ்பியில் உள்ள Paecilomyces Lilacinus நூற்புழுக்களின் பாதுகாப்பு மேற்புறத்தை சிதைக்கும் நொதிகளை உருவாக்குகிறது. மற்ற உயிரியல் கட்டுப்பாட்டு முகவர்கள் மற்றும் நீரிழப்பு போன்ற சுற்றுச்சூழல் அழுத்த காரணிகளால் அவர்களை பாதிக்கக்கூடியதாக ஆக்குகிறது. Nematoz-P சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது, ஏனெனில் இது நன்மை பயக்கும் பூச்சிகள் அல்லது மண் நுண்ணுயிரிகளுக்கு தீங்கு விளைவிக்காது. இது மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பாதுகாப்பானது, ஆனால் கையாளும் போது பாதுகாப்பு ஆடை மற்றும் முகமூடியை அணிய பரிந்துரைக்கப்படுகிறது. Nematoz-P ஐ பயன்படுத்த பரிந்துரைக்கப்பட்ட அளவை தண்ணீரில் கலந்து மண் அல்லது தாவர வேர்களில் தெளிக்கவும். நூற்புழு தாக்குதலின் தீவிரம் மற்றும் பயிரின் வகையைப் பொறுத்து பயன்பாட்டு விகிதம் அமையும். Nematoz-P இரண்டு வாரங்களில் விளைவுகளைக் காட்டத் தொடங்குகிறது. இது பெரும்பாலான தாவர ஒட்டுண்ணி நூற்புழுக்களுக்கு எதிராக பயனுள்ளதாக இருக்கும், ஆனால் வகையைப் பொறுத்து மாறுபடலாம். இது தாமிரம் அல்லது கந்தகம் கொண்ட பூச்சிக்கொல்லிகளைத் தவிர பெரும்பாலான பூச்சிக்கொல்லிகளுடன் இணக்கமானது. Nematoz-P குளிர்ந்த, உலர்ந்த இடத்தில் சேமிக்கப்படும் போது உற்பத்தி தேதியிலிருந்து இருபத்தி நான்கு மாதங்கள் ஆகும்.